Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இனி நம்ம பார்க்க போகிற காணொலி, சினிமாவை நம்ம ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்துட்டு இருக்கும்போது இப்படிலாம் கூட நடக்குமாங்க, சேச்சா அதெல்லாம் நடக்காதுங்க, சும்மா கற்பனைக்காக சினிமாவில் காட்சி அமைப்புக்காக இதை போலாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் நிஜ வாழ்க்கையில் நடக்காதுன்ட்டு ஏதாவது ஒரு சினிமா நம்ம பார்க்கும்போது அந்த சினிமாவுக்குள்ளே வருகின்ற சம்பவத்தை குறித்து இதை போல சொல்லுவோம். ஆனால் இப்படியெல்லாம் கூட நடக்குமான்ட்டு சினிமாவில் கற்பனை வழியாக வருகின்ற காட்சி அமைப்புகளை பார்க்கும்போதே கேட்க தோணும் போது, ஆனால் பாருங்க சினிமாவையும் மிஞ்சக்கூடிய வகையிலான விஷயம் பாருங்க நாட்டில் பகிரங்கமாக போயினுக்குது. எது தெரியுங்களா? இன்ட்ரோ போட்டுருவோம், இன்ட்ரோக்கு அப்புறம் பார்த்துருவோம். காஷ்மோரான ஒரு திரைப்படம், அந்த படத்தில் வருகின்ற ஒரு நல்ல வசனம், ஐயா அவன் வந்து வைக்கலையா, ஏற்கனவே வச்சுட்டு தான் வந்திருக்கான்ட்டு. கிட்டத்தட்ட அதை போல பாருங்க, எக்ஸிட் போல் ரிப்போர்ட் வந்தது இல்லைங்களா, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள். அந்த முடிவுகள் இப்படி தான் வந்ததுன்னு சொல்றாங்களா, இல்லை இப்படி தான் வரப்போகுதுன்னு செட்டப் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா திடீர்னு நாளைய தினம் தேர்தல் ரிசல்ட் வரும்பொழுது என்னப்பா இப்படி வந்துடுச்சே அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாதுன்னு தான் இப்படி தான் தேர்தல் ரிசல்ட் வரப்போகுதுன்ற ஒரு முடிவை ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டு தான் இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்களான்னு சொல்லி நாடு முழுக்க கேள்வி வந்ததை அடுத்து மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்க, ஏங்க என்னங்க இது, மக்கள் ஓட்டு போட்டாங்க, அப்படி ஓட்டு போட்ட மக்கள் கொடுத்த ரிப்போர்ட்டுங்க இது. அந்த மக்கள் கொடுத்த ரிப்போர்ட்டின் அடிப்படையிலேயே கொடுத்த இந்த சர்வே முடிவு அப்படின்னு சொல்ற பட்சத்தில், இப்போ உதாரணத்துக்கு இது மக்கள் கொடுத்த ரிப்போர்ட் கிடையாது, இவங்களா தயாரிக்கப்பட்ட ரிப்போர்ட்டுன்ட்டு நேற்றைய தினம் வெளியிட்ட ஒரு காணொலியில் சொல்லியிருந்தோம். நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட் மக்களின் முடிவு கிடையாது, இவங்களாகவே கொடுத்த முடிவுன்ட்டு ஓப்பனாகவே காட்டி கொடுத்துச்சு. அதாவது பாருங்க, எல்லா மீடியாவும் சொல்லி வச்ச மாதிரி ஒரே number, copy paste copy paste copy paste. முந்நூற்றி எழுபத்தொன்னா மோடி அவர்கள் கட்சிக்கு, ஆமாம் அப்படிதான் வந்திருக்குங்க ரிப்போர்ட்டு. அப்போ நான் யாரும் போய் ரிப்போர்ட் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ சொல்லிட்டியாப்பா ஓகே நானும் எழுதிடுறேன், அவரும் எழுதிட்டாரா அப்போ நம்மளும் எழுத வேண்டியதான். ஓ இவங்க மூணு பேரும் சேர்ந்து எழுதிட்டாங்க, அப்போ நம்மளும் சேர்த்து எழுத வேண்டியதான். போடுங்கப்பா நம்பர் முந்நூற்றி எழுபத்தொன்று முந்நூற்றி எழுபத்தொன்று முந்நூற்றி எழுபத்தொன்று. சமூக வலைதளங்களில் மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்தவங்க cut paste copy cut paste copy பண்ணுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் பாருங்க. ஒட்டுமொத்தமான மோடி அவர்கள் கட்சிக்கு வேண்டிய மீடியா எல்லாருமே பாருங்க ஒரே நம்பர், அவங்க என்ன நம்பர் எழுதி கொடுத்தாங்களோ எழுதி கொடுத்த நம்பரை அப்படியே மீடியாவில் ஏற்றிருக்காங்க. எப்படிங்க சொல்றீங்க மண்டபத்துலேருந்து யாரோ எழுதி கொடுத்தது தான் அதை அப்படியே போட்டு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாடு ரிப்போர்ட்டே எடுத்துக்கோங்களேன், காங்கிரஸ் கட்சி பதிமூணுலேருந்து பதினஞ்சு இடம் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டு. ஆமாங்க, நல்லதுதான் சொல்லியிருக்காங்க, நல்லதுதான் சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் பதிமூணுலேருந்து பதினஞ்சு சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி. ஆனால் பாருங்க, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் நிற்கிறதே ஒன்பது இடத்துல தான். ஒன்பது இடத்துல தமிழ்நாட்டில் நிற்கிற காங்கிரஸ் கட்சி எப்படி பதிமூணுலேருந்து பதினஞ்சு சீட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட் சொல்லுங்க. அப்போ தெரியுது இல்லைங்களா, எங்கேயோ யாரோ மண்டபத்திலேருந்து எழுதி கொடுத்ததை என்ன ஏதுன்னு பார்க்காம அப்படியே ஏற்றி விட்டுருக்காங்கன்னு சொல்லி இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது வீடு மனைவி மக்கள் திரைப்படத்தில் வருகின்ற விசு பேசின டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏமா உன் அண்ணன் பொய் பேசுறதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? உங்க ஊர்ல இருக்கிறதே மொத்தமே மூணே மூணு தெரு தான், அது எப்படி நம்ம கல்யாணத்துக்கு உங்க அண்ணன் நாலு தெருவை மடக்கி பந்தல் போட முடியும்? மூணு தெரு இருக்கிற ஊர்ல உங்க அண்ணன் நாலு தெருவை மடக்கி நம்ம கல்யாணத்துக்கு பந்தல் போட்டாரா அப்படின்னு கேட்கக்கூடிய வகையிலான ரிப்போர்ட் தான் பாருங்க. ஒன்பது சீட்ல நிற்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி பாருங்க, பதிமூணுல இருந்து பதினஞ்சு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான். இந்த மாதிரி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட் எதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா, நாளைக்கு ரிசல்ட் வரும்பொழுது என்னப்பா இப்படி ஜெயிச்சிட்டீங்களே, எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னு யாரும் கேட்கக்கூடாதுன்னு தான் இந்த மாதிரி தான் நாங்கள் ஜெயிக்க போகிறோம், இவ்வளோ சீட் தான் நாங்கள் வரப்போகிறோன்ட்டு முன்னாடியே மக்களோட மைண்ட் செட்டை ப்ரீ பிளான்டாக பிளான் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ரிப்போர்ட்டை நீங்கள் தயாரித்து கொடுத்தீங்கன்னா நாடு முழுக்க கேள்வி வந்ததை அடுத்து இவங்க கேட்கறது என்னன்னா, ஏங்க என்னங்க அது, நாங்கள் இதே போல் செட்டப் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேங்க, நாங்கள் தான் ரிசல்ட்டே மாற்றுறோம், மாற்றி எங்களுக்கு ஃபேவராக வர மாதிரி மோடி அவர்கள் ஜெயிக்கிற மாதிரி மூன்றாவது முறையாக ஜெயிக்கிற மாதிரி நாங்கள் தான் செட்டப் பண்ணி இதே போல் ஏதாவது பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்கு போடுங்க, வழக்கு போட்டு இந்த மாதிரி நாங்கள் செட்டப் பண்ணி தான் ஜெயித்தோம் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுங்க, அதை விட்டு ஏன் பேசினுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இப்போ நீதிமன்றத்துக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீதிமன்றத்தில் ஃபேவராக தான் எல்லாருக்கும் நியாயமான நீதி தான் கிடைக்கும் இல்லைங்களா? ஆமாம், அப்படி தான் எல்லாருக்குமே நியாயமான நியாயம் எல்லாருக்குமே பொதுவாக கிடைக்கும் அப்படின்னு இந்த நொடி வரை நம்பின்னு தான் இருக்காங்க. ஆனால் பாருங்க, அந்த நம்பிக்கையை பாருங்க தகர்க்கக்கூடிய வகையிலான ஒரு சில விஷயங்கள் நீதிமன்றத்தில் நடக்கிற விஷயங்களை அந்த நம்பிக்கையை தகர்க்கும் வண்ணமாக போயின்னு தான் இருக்குது. அதுக்கு மிக முக்கியமாக உதாரணம் நாடு முழுக்க போயினுக்கிற இந்த வழக்கு. மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் கடந்த மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று ரோட்ல பாருங்க, வெளிநாட்டுக்காரு வேகமா நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகத்துல வேகமா வருது. டூ வீலர்ல போய் இந்த ரெண்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ரெண்டு பேரை பாருங்க, அந்த வெளிநாட்டு கார் வந்த வேகத்தில் அடிச்சு தூக்குது. அந்த கார் இடித்த வேகத்தில் அந்த இருசக்கர வாகனத்தில் பயணித்த இருவரும் சுமார் பதினைந்து அடி உயரம் தூக்கி வீசப்பட்டு ரெண்டு பேருமே இறந்து போயிடுறாங்க. அந்த கார் இடிச்ச வேகத்தில் கார் உள்ள இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்ட்டு அந்த காருக்குள்ள இருக்கிற ஏர் பேக் வந்து ஓப்பன் ஆகி அந்த காரை ஓட்டின்னு வந்தவர் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. சுத்தி இருக்கிற மக்கள் அவரை பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு அந்த காரை ஓட்டி வந்தவரை கைது பண்றாங்க. அந்த காரை ஓட்டி வந்தவரை கைது செய்த பிறகுதான் தெரியுது பாருங்க, அந்த காரை ஓட்டி வந்தது ஒரு பதினேழு வயது சிறுவன் என்று. ஒரு பதினேழு வயது சிறுவனுக்கு பாருங்க ரெண்டு கோடி ரூபாய் பெருமானம் உள்ள காரை வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது, வெளிநாட்டுக்காரு வாங்கி கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அப்போ அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பாரு? பெரிய ஆள் தான். மகாராஷ்டிரா பூனேவில் பாருங்க, அவங்க அப்பா அகர்வால் ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் அதிபர். அந்த ரியல் எஸ்டேட் அதிபரோட ஃபுல் பேரு விஷால் அகர்வால். அந்த விஷால் அகர்வால் என்பவரின் மகன் தான் பாருங்க இந்த காரை ஓட்டி வந்த வேதாந்த் என்பவர். அவருக்கு வயசு பதினேழு, பிளஸ் டூ தேர்வில் பாஸ் ஆன சந்தோஷத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பப்பில் ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லாக மது அருந்தி விட்டு அதற்கு பிறகு பாருங்க அந்த வண்டியில் உட்காந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட்டி ரெண்டு பேரை இடித்து அநியாயத்துக்கு அந்த ரெண்டு பேரும் இறந்து போயிருக்காங்க. பணம் பாதாள வரைக்கும் பாயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இந்த வழக்கில் நிரூபணமாயிருக்கு பாருங்க.
அந்த சிறுவனை கைது பண்றாங்க. கைது செய்து பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள பாருங்க ஜாமீனில் விடுவிக்கப்படுகிறார். எப்படிப்பா ஜாமீன்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டா, ஏங்க என்னங்க அது, அந்த சிறுவன் மீது என்னென்ன வழக்கு போட்டிருக்கீங்க? மது அருந்தி விட்டு காரை ஓட்டியதாக. ஆனால் பாருங்க, அவர் நாங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்ததில்லை, பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல, அவர் மதுலாம் அருந்தலைங்க, க்ளீனாக தான் இருக்காரு. அதனால் பாருங்க, போடப்பட்ட இந்த வழக்கு ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட போட்டிருக்காங்கன்னு சொல்லி பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள அந்த சிறுவனை பாருங்க ஜாமீனில் அனுப்புகிறாங்க. முக்கியமாக பாருங்க, அந்த பத்தொன்பதாம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை அன்று விடுமுறை தினத்தில் செயல்படாத சிறார் நீதிமன்றம் பாருங்க அன்றைக்கு ஸ்பெஷலாக செயல்பட்டிருக்கு இந்த பையனுக்காக. ஸ்பெஷலாக அந்த பையனுக்காக அந்த சிறார் நீதிமன்றம் செயல்பட்டு பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஜாமீனில் அனுப்புறாங்க. சரி, எப்படி அந்த பையன் குடிக்கலன்னு ரிப்போர்ட் வந்ததுங்க? வரல, வர வச்சிருக்காங்க. அதாவது பாருங்க, அந்த பையன் குடிச்சிருக்காரா இல்லையான்னு சோதனை செய்வதற்காக பிளட் சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. எடுத்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புறாங்க. அந்த பிளட்டு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு சோதனைக்கு போகுதுன்றத இந்த பையனோட பேரண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு கான்ஸ்டபிளை கான்டாக்ட் பண்றாங்க. அந்த கான்ஸ்டபிள் மூலமாக அந்த ஹாஸ்பிட்டலோட ஹெச்ஓடியை கான்டாக்ட் பண்றாங்க. ஹெச்ஓடி மூலமாக அந்த பிளட் சாம்பிள்ஸை எந்த டாக்டர் சோதனை பண்றாரோ அவரை கான்டாக்ட் பண்றாங்க. இந்த செயின் லிங்கை கான்டாக்ட் பண்ணி அந்த பிளட் ரிப்போர்ட்டை பாருங்க மாத்துறாங்க. இன்ட்ரோட சொன்னோம் இல்லைங்களா, சினிமாவை பார்க்கும்போது சும்மா இதெல்லாம் இப்போ கற்பனைக்காக எடுத்திருக்காங்கன்னு சொல்லி கற்பனை சினிமாவையும் மிஞ்சக்கூடிய வகையிலான சம்பவங்கள்லாம் இந்த வழக்கில் நடந்திருக்குன்ட்டு இப்போ ரிப்போர்ட்டை மட்டும் மாத்தலைங்க, அந்த பையனோட பிளட் சாம்பிள்ஸையும் மாற்றிருக்காங்க. ஒரிஜினல் பிளட் சாம்பிள்ஸை பாருங்க குப்பை தொட்டியில் வீசிட்டு வேற பிளட் சாம்பிள்ஸை மாற்றி வைக்கிறாங்க. சில மணி நேரங்களுக்குள்ள இவ்வளவு வேலை பார்த்த விஷயம் பாருங்க ஒட்டு மொத்தமாக வெளியே வந்து அந்த பையனுக்கு பன்னிரெண்டு மணி நேரத்தில் வழங்கப்பட்ட ஜாமீனுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்ததை அடுத்து பாருங்க அந்த சிறுவன் கைது செய்யப்படுகிறார். பிறகு இந்த பிளட் பிளட் ரிப்போர்ட்லாம் மாற்றினாங்க இல்லைங்களா, இந்த கான்ஸ்டபிள்லேருந்து டாக்டர்லேருந்து ஹெச்ஓடிலேருந்து எல்லாருமே கைது பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருந்தது அந்த பையனோட அப்பா விஷால் அகர்வால், அவரையும் கைது பண்ணுறாங்க. பிறகு பாருங்க, ரெண்டாவது பிளட் சாம்பிள்ஸ் எடுத்ததுல அந்த பையன் குடித்தது நிரூபணமாகிறது. ஆனால் பாருங்க, அது எல்லாம் போயிருக்கும் போது இந்த வழக்கில் ஏடாகூடமான ட்விஸ்ட் வர மாதிரி இந்த வண்டி ஓட்டி வந்ததே அந்த என் பையன் வேதாந்த் கிடையாதுங்க, எங்கள் வீட்டு டிரைவருங்கன்னு சொல்லி அந்த டிரைவர் சரணடைகிறார். திடீர்னு என்ன அந்த டிரைவர் வந்து சரணடைகிறாருன்னு சொல்லி அவரை கைது செய்து விசாரித்ததுல உண்மை வெளியே வருது பாருங்க. எங்க நானா ஒத்துக்கலைங்க, என்னை ஒத்துக்க வச்சிருக்காங்க, என்னை கொண்டு போய் ஒரு இடத்துல அடைச்சி வச்சு இதை போல கம்பல் பண்ண காரணத்திற்காக நான் வேற வழியெல்லாம் ஒத்துக்கிறேன்னு சொல்லி யாருப்பா இதை போல பண்ணதுன்னு கேட்கும்போது அந்த பையனோட தாத்தா, அந்த பையனோட தாத்தா தான் பாருங்க டிரைவரை கொண்டு போய் தனியாக ஒரு இடத்துல அடைச்சி வச்சு இந்த மாதிரி ஒத்துக்கணும்னு தொல்லை பண்ண காரணத்துக்காக ஒத்துக்கணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதற்கு பிறகு பாருங்க அந்த பையனோட தாத்தாவை கைது பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அந்த பப் இருக்கு இல்லைங்களா, பார்ட்டி நடத்தினா பார்த்தீங்களா அந்த பையன், அந்த பப்போட ரெண்டு ஓனர்ஸையும் மேனேஜர் எல்லாரையும் கைது பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே பாருங்க ஒட்டு மொத்தமாகவே கீ பிளேயராக இந்த வழக்கில் ஒர்க் பண்ணது யார் தெரியுங்களா? அந்த பையனோட அம்மா. ரெண்டு தினங்களுக்கு முன்பாக பாருங்க அந்த பையனோட அம்மாவை கைது பண்றாங்க. ஜூன் ஐந்தாம் தேதி வரை அந்த கைது செய்யப்பட்ட சிறுவன் வேதாந்த் என்பவருக்கு பாருங்க ஜூன் ஐந்தாம் தேதி வரை ஹோம்ல காவலில் இருக்கிற மாதிரி நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க நீதிமன்றம் கொடுத்த மிக முக்கியமான உத்தரவு, விபத்தை ஏற்படுத்தி, அதுவும் பதினேழு வயது சிறுவன் இவ்வளவு வேகமாக காரை ஓட்டி வந்து ஏற்படுத்திய இந்த விபத்தில் பன்னிரெண்டு மணி நேரத்தில் பாருங்க ஜாமீன் கொடுக்குறாங்க சிறார் நீதிமன்றம். அதுவும் பாருங்க, அந்த சிறார் நீதிமன்றம் சண்டே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒர்க் பண்ணாத செயல்படாத விடுமுறை தினத்தன்று செயல்பட்டிருக்கு. ரெண்டு பேர் மெம்பராக இருக்க வேண்டிய அந்த இடத்துல பாருங்க ஒரே ஒரு மெம்பர் தான் இருக்காரு. அவரும் பாருங்க ஃப்ரீ போப்பான்னு சொல்லி ஜாமீன் கொடுக்குறாரு. எப்படிங்க இது? ரெண்டு பேரை பறி கொடுத்த அவங்க குடும்பம் பாருங்க எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னு ஒரு பக்கம் போராடினுக்கிறாங்க. அப்படி போராட்டம் பண்ணினுக்கிற அதே நேரத்திலேயே பாருங்க சில மணி நேரங்களுக்குள்ள இவ்வளவு வேலை நடந்திருக்குன்னு சொன்னா இதுக்கு காரணம் பணம் மட்டும் கிடையாதுங்க, பதவி, அதிகாரம். அஜித் பவார் நாற்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணவர், அவரை உள்ள தூக்கி உட்கார வச்சு மாவு ருப்ப வைக்கிறோம், சப்பாத்திக்கு மாவு பேசி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் கட்சி கூடவே கூட்டணியில் வச்சுருக்காரு. அவங்க கூட கூட்டணியில் இருக்கிற அந்த அஜித் பவாரோட தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட எம்எல்ஏ மினிஸ்டரோட அதிகாரம் தான் பாருங்க இந்த வழக்குல பாதாளம் வரைக்கும் பாஞ்சிருக்கு. இந்த பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து, மிரட்டல் இதெல்லாம் பாருங்க எந்த பாதாளம் வரைக்கும் பாஞ்சாலும், ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து நியாயமான நியாயம், நீதி ஒரு இடத்துல கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கையோட பாருங்க கடைசியாக நீதிமன்றத்துக்கு போய் நிற்கிறாங்க. ஆனால் பாருங்க அந்த நீதிமன்றத்திலேயே இதை போல அநியாயமான தீர்ப்பு வருதுன்னு சொல்லும்போது எங்க போய் நிற்பாங்க? வசதி இல்லாதவங்களுக்கு ஒரு நீதி நியாயம், வசதி இருக்கிறவங்களுக்கு அதுவும் பாருங்க வசதியோட சேர்ந்து ஆட்சி அதிகாரம் கையில் இருந்துட்டா அவங்களுக்கு கிடைக்கிற நீதியே ஸ்பெஷல் நீதி. இது போதாதுன்ட்டு உயிரை காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கிற மருத்துவர்களே இதை போல மூணு லட்சம் ரூபாய் அந்த கான்ஸ்டபிள்லேருந்து மருத்துவமனையோட ஹெச்ஓடிலேருந்து அந்த சோதனை, அந்த பிளட்டை சோதனை பண்ண டாக்டர்ஸ் வரைக்கும் மூணு லட்சம் ரூபாய் காசை வாங்கி இதை போல ரிப்போர்ட்டை மாத்துறாங்கன்னு சொல்லும்போது, அப்போ இதற்கு முன்பாக வெளியே வந்த உண்மை இது. இதற்கு முன்பாக இதை போல இவங்கெல்லாம் எத்தனை ரிப்போர்ட்டை மாற்றிருப்பாங்க, யார் யார்கிட்ட காசு வாங்கினே. உயிரை காப்பாற்ற வேண்டிய மருத்துவர்களே இதை போல தவறான வழிக்கு போகும்போது அப்போ மக்கள் இனிமேல் யாரை நம்புவாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இந்த இடத்துல வரும் இல்லைங்களா? அப்படி கேள்விக்குறி வரக்கூடிய இடத்துக்கு தள்ளப்படுவது எதுன்னா நீதிமன்றத்தில் பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள வருகின்ற இந்த மாதிரி தீர்ப்பு தான். அப்போ பாருங்க இந்த மாதிரி வசதி, பதவி, ஆஸ்தி, அந்தஸ்துலாம் இருக்கவங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வருதுன்னு சொல்லும்போது, ஏங்க இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்லேயோ இல்லை பாருங்க தேர்தலோட முடிவு வரும்போது நாங்கள் ஏதாவது சட்டம் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் நீ நீதிமன்றத்துக்கு போங்க, வழக்கு போடுங்க, எங்களுக்கு எதிராக ஏதாவது நீங்கள் ஆதாரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னால் யார் கொண்டு வருவாங்க? கொண்டு வந்தாலும் அது எப்படி உண்மை நிரூபிக்கிறதுங்க? இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, ரெண்டாவது வழக்கு முதல்லையாவது மகாராஷ்டிரா போனேன், இது பாருங்க தமிழ்நாட்டில் நயினார் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் இருக்கார் இல்லைங்களா, அவருக்கு சொந்தமான நாலு கோடி ரூபாய் பாருங்க தேர்தல் சமயத்தில் தேர்தலுக்காக காசு கொடுக்கறதுக்காக இதே போல் அவங்களுக்கு தேவைப்படுற நபர்கள் ஸ்டாஃப்ஸ் மூலமாக ட்ரெயினில் வச்சு கொண்டு போறாருன்னு சொல்லி அந்த பணத்தை பிடிக்கிறாங்க. பிடிச்சி அந்த பணத்தை கொண்டு போனவங்க கிட்ட விசாரிக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் தான் எங்ககிட்ட கொடுத்தாங்கன்ட்டு அவங்க ஆதாரபூர்வமாக சொல்கிறாங்க. சொன்ன பிறகும் கூட பாருங்க அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல. பிறகு இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படுகிறது. சிபிசிஐடி விசாரித்து இந்த பணம் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான பணம்னு கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடித்து விசாரணைக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. நான் இப்போ பாருங்க விசாரணைக்கு வரமாட்டேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்றாங்க. அதற்கு பிறகு பாருங்க இந்த கட்சிக்குள்ளவே மோடி அவர்கள் கட்சிக்குள்ளவே இருக்கிற எஸ் ஆர் சேகர் என்பவரை கூப்பிட்டு என்கொயரி பண்றாங்க சிபிசிஐடி போலீசார்கள். அந்த எஸ் ஆர் சேகர் என்பவரை விசாரித்த பிறகு அவர் பாருங்க சமூக வலைதளங்கள்லேயே உண்மைக்கு புறம்பாக எல்லா செய்தியும் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருப்பாரு. அதே மாதிரி பாருங்க சிபிசிஐடி கூப்பிட்டு என்கொயரி பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக எல்லா உண்மையும் உளறி பரப்புறதுக்கு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் நாலு பேர் என்கொயரிக்கு கூப்பிடுறாங்க. நயினார் நாகேந்திரன், கேசவ விநாயகம், இவங்க கட்சியோட தொழில் பிரிவு தலைவராமே கோவர்தன் அவர். நாலாவதாக பாருங்க நயினார் நாகேந்திரன் உதவியாளர் மணிகண்டன் என்பவர். இவங்க நாலு பேருக்கும் பாருங்க சிபிசிஐடி சம்மன் அனுப்புறாங்க. இந்த நாளில் வந்து விசாரணைக்கு ஆஜராகணும்னு சொல்லி. எங்களுக்கு தேர்தல் நடக்குதுங்க, தேர்தல் நடந்துன்னு இருக்கு, ரிசல்ட் வரட்டவங்க, ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் பார்த்துன்னு வந்து ஆஜராகிறோன்னு சொல்லி இன்னி வரைக்கும் பாருங்க சிபிசிஐடி கூப்பிட்டு கூட விசாரணைக்கு போக மாட்டாராம், ஆஜராக மாட்டாராம். எதுக்காக தேர்தல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஆஜராகிறேன்னு சொல்றாரு? தேர்தல் ரிசல்ட் எங்களுக்கு தான் சாதகமாக வரப்போகுதுன்னு எங்களுக்கு தெரியுமே. எங்களுக்கு தெரிந்த காரணத்துக்காகத்தானே எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை இதே போல் எங்களுக்கு சாதகமாக கட் பேஸ்ட் காப்பி பண்ணுற மாதிரி அனுப்பி விட்டோம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் சும்மாவே இருக்காங்களா? அப்போ இந்த இடத்துல அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வழக்கை எடுத்துக்கோங்களேன். இடி சம்மன் அனுப்புது, சம்மன் அனுப்பி விசாரணைக்கு ஆஜராகலன்னு சொல்லி அவரை நைட்டோ நைட்டாக உள்ளே போய் கைது பண்ணுறாங்க. அப்போ பாருங்க, இடி சம்மன் அனுப்பி விசாரணைக்கு ஆஜராகாத காரணத்தினால் நாங்கள் உள்ளே வந்து சிஎம் இருந்தாலும் கைது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது அப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாருங்க? அமெரிக்கா பிரசிடென்ட்டா? இல்லை இல்லைங்களா? இத்தனை முறை சிபிசிஐடி சம்மன் அனுப்பி விசாரணைக்கு வாங்கோன்னு கூப்பிட்டு கூட வரலன்னு சொன்னால் அப்போ யார் கொடுக்குற தைரியத்தில் கூப்பிட்டு கூட வரமாட்டேன்னு சொல்கிறாரு? அதிகாரம் எங்கிருந்தோ பாயுது அப்படின்ற ஒரு தைரியத்தின் காரணமாகத்தானே இப்போ வரேன் அப்புறம் வரேன் அப்புறம் வரேன்ட்டு ஸ்கூல் பசங்களுக்கு சாக்கு சொல்கிற மாதிரி சொல்லுங்காரு. இந்த இடத்துல யாராவது கேட்கலாம், எங்க சிபிசிஐடி மாநில கட்டுப்பாட்டுக்குள்ள தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாநில கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு துறையை மத்திய அரசு நினைச்சா கட்டுப்படுத்த முடியாதா? தேர்தல் ஆணையமே பாருங்க தனியாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்னு இந்த நிமிஷம் மட்டும் நம்ப வச்சுன்னுக்குறாங்க. ஆனால் பாருங்க, அப்படி தனியாக செயல்படுகின்ற அந்த தேர்தல் ஆணையத்தையே இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு கடந்த இருபது இருபத்தி ஐந்து தினங்களாக இந்த தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எங்கே இருக்காங்க, எங்கே போனாங்கன்னே தெரியாத அளவுக்கு இருக்கிற மத்திய அரசு அதிகாரம் மாநில அரசுக்கு வந்து பாயாதா? பாயும். அப்படி பாய்கின்ற அதிகாரத்தின் காரணமாக பாருங்க, அந்த அதிகாரத்துக்குள்ள அந்த அதிகார வளையத்துக்குள்ள பாதுகாப்பாக உட்கார்ந்து இருக்கிற காரணத்திற்காகத்தான் பாருங்க, போங்க போங்க அப்புறம் வர ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் ஒட்டுமொத்தமாகவே எங்களை நீங்கள் கூப்பிடவே முடியாதே, ஏன்னா நாங்கள் எல்லாத்தையும் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிட்டோம் இல்லைங்களா? அப்படி ரெடி பண்ணி வச்சது யாருக்கும் தெரியக்கூடாது, அது நார்மலாகவே மக்கள் மூலமாக ஓட்டு போட்டு வந்ததுன்னு தெரியணுன்றதுக்காகத்தான் இந்த எக்ஸிட் போல் ரிப்போர்ட்டை நாங்கள் எங்களுக்கு ஃபேவராக வரா மாதிரி இப்போயே பாருங்க ஒரு ட்ரையலுக்காக உலாவை விட்டுருக்கோம். அவன் வந்து வைக்கலையா, ஏற்கனவே வச்சுட்டு தான் வந்திருக்கான்னு காஷ்மீரா படத்தோட டைலாக் சுத்தமாக பொருந்தி போகுது இல்லைங்களா? ரிப்போர்ட்டு நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் ஜெயிப்போம்னு சொல்லலை, ஆல்ரெடி நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்ற ஒரு ரிப்போர்ட்டை ஏற்கனவே ரெடி பண்ணி கொடுத்துட்டு தான் நாங்கள் ஜெயிக்க போகிறோம்னு சொல்கிறோம். அதெல்லாம் கிடையாதுங்க, இது நேஷனல் மீடியா ரிப்போர்ட்டுங்க. மக்கள் ஒட்டுமொத்தமாகவே நாட்டு மக்கள் மோடி அவர்களுக்கு தான் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு மக்களோட எண்ணத்தை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலான ரிப்போர்ட்டுங்க அப்படின்னு யாராவது சப்பக்கட்டு கட்டின்னு வந்தாங்கன்னு சொன்னால் அப்போ இதை பாருங்க, மெகா சர்வே யாருதுங்க? சாட்டையோட மெகா சர்வே.
அப்படி சாட்டை எடுத்த அந்த மெகா சர்வேல வந்த ரிப்போர்ட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அவங்க தமிழ்நாட்டில் மட்டும் தான் நிற்கிறாங்க. அந்த சாட்டையோட மெகா சர்வே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. நாம் தமிழர் தமிழ்நாட்டில் வாங்க போகிற ஓட்டுக்கள் சதவீதத்தோட எண்ணிக்கை முப்பத்தஞ்சு சதவீதம், திமுக இருபத்தி நாலு சதவீதமா, அதிமுக பதினேழு சதவீதமா, மோடி அவர்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஏழு சதவீதமா, மற்றவை பதிமூணு சதவீதமா. அப்போ பாருங்க, நாம் தமிழர் கட்சி முப்பத்தஞ்சு சதவீதம், திமுக கட்சி இருபத்தி நாலு, அதிமுக கட்சி பதினேழு, மோடி அவர்கள் கட்சி ஏழு, மற்றவை பதிமூணு சதவீதம். எல்லாம் சேர்த்து கூட்டினா நூறு சதவீதம் வரணும் இல்லைங்களா? வரக்கூடாது. அதுக்கு பேர் தான் பாருங்க மெகா சர்வே. அப்படி எடுத்த அந்த மெகா சர்வேல வந்த ரிப்போர்ட்டு நூறு சதவீதத்தில் பேலன்ஸ் பாருங்க நாலு சதவீதம். மற்றவைக்கு கூட பாருங்க பதிமூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு சதவீதம் எங்கே போச்சுன்ட்டு மெகா சர்வே எடுத்த அந்த சாட்டைக்கே தெரியலனா பார்த்துக்கோங்க. ஏங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை நல்லா கணக்கை கூட்டி போட்டு பார்த்தீங்களா, அப்புறம் மதுவந்தி பட்டியலை நீங்கள் போய் சேர்ந்துட போறீங்கன்ட்டு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, ஒன்றுக்கு நாலு தடவை கூட்டி போட்டு பார்த்துட்டோங்க. இப்போ பாருங்க, முப்பத்தி அஞ்சும் இருபத்தி நாலும் ஐம்பத்தொம்போது, அந்த ஐம்பத்தொம்போதும் பதினேழும் சேர்த்தா ஐம்பத்தொம்போது அறுபத்தொம்போது எழுபத்தாறு, எழுபத்தி ஆறோட ஏழை சேர்த்தா எண்பத்தி மூணு, எண்பத்தி மூணோட பதிமூணு சேர்த்தா பதிமூணு சேர்த்தா தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஆறு. அப்போ நூற்றில் தொண்ணூற்றி ஆறு போச்சுன்னா மிச்சம் நாலு எங்கே? சாட்டை மெகா சர்வே ரிப்போர்ட்டு சம்மல்லங்க. சர்வே ரிப்போர்ட்டுன்னு சொல்லாமல் மெகா சர்வே ரிப்போர்ட்டுன்ட்டு எவ்வளவு கான்ஃபிடென்ட்டோட இதை போல ரிப்போர்ட்டெல்லாம் ஒரு மெகா சர்வே ரிப்போர்ட்டுன்னு எடுத்து தைரியமாக சோசியல் மீடியாவில் இவங்களே போடும்போது அவ்வளவு அதிகாரத்தை கையில் ஒட்டுமொத்தமாக வச்சுன்னுக்கோங்க. ஏன் நாடு முழுக்க நேஷனல் மீடியாக்களை வச்சு இதை போல் கட் பேஸ்ட் காப்பி ரிப்போர்ட் எடுத்து எக்ஸிட் போல் ரிப்போர்ட் போட மாட்டாங்கன்னு கேட்குறோம். கேட்கட்டும், தப்பு கிடையாது. எத்தனை நாள் வரைக்கும் கூட இல்லை, எத்தனை மணி நேரம் வரைக்கும் கேட்க போகிறாங்க, எத்தனை மணி நேரம் வரைக்கும் இதை போல் உற்றினுக்க போகிறாங்க. இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்கிறது. Count down start. Election result வரப்போகிற டைமோட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட். இன்னும் சில மணி நேரங்கள் மட்டுமே இருக்குது. நாளைக்கு பாருங்கள், இதே நேரத்தில் எலெக்ஷன் ரிசல்ட் ஒட்டு மொத்தமாக நாடு முழுக்க வந்திருக்கும். அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தெரியும், உண்மையான ரிசல்ட் வந்தால் தெரியும் யார் ஜெயிக்க போகிறாங்க யார் தோக்க போகிறாங்கன்னு சொல்லி. ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா நியாய அநியாயமான விஷயத்தை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்கள் கமெண்ட். மீண்டும் என்னோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.